ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்பிருதி ஆதாரம் சர்வ வித்யான அனைவருக்கும் நமஸ்காரங்கள் மாத பலன் வருஷம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் உண்டான நாட்கள் இந்த ஆவணி மாதம் அப்படின்றது வந்து தட்சிணாயணத்தின் இரண்டாவது மாதம் இந்த மாதத்தில் எல்லா விதமான பெஸ்டிவல்ஸ் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏன்னா ஏற்கனவே ஆடி மாசம் பார்த்தீங்கன்னா கடவுளுக்குன்னு உண்டான மாசம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இந்த மாதத்தில் திருமணங்கள் கைகூடக்கூடியது திருமணங்கள் எல்லாமே நடக்கக்கூடியது எல்லா விதமான வீட்டு சுபகாரியங்கள்லாம் நடக்கக்கூடிய மாதம் சரி இந்த மாதத்தினுடைய கிரக சாரங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் மா இந்த மாதம் ஆவணி மாதம் அப்படின்றதுனால சூரியன் சிம்மத்தில இருவர் அதனால வந்து சூரியன் சிம்மத்திற்கு போறதுதான் வந்து ஆவணி மாதத்தின் ஆரம்பம் ஏன்னா நம்ம வந்து சூரியன் வந்து ஒரு ராசியில வந்து அடுத்த ராசியை போகிறத வந்து நம்ம வந்து அதாவது சூரியமான மாதங்கள்ன்றதா மாதிரி நம்ம பார்க்கறோம் அதனால வந்து சூரியனை சார்ந்து இருக்கக்கூடிய மாதங்கள் அப்படின்றதுனால ஆவணி மாதம் நம்மளுக்கு பதினேழு எட்டு அன்னைக்கு ஆரம்பிக்கிறது இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்துறது அப்படின்னு பார்த்தாலே இந்த மாசத்துல சூரியன் ஆவணி அப்படின்றதுனால சிம்மத்திலையும் இந்த மாசத்துல காலபுஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியிலிருந்து மூன்றாவது இடம்னு சொல்லக்கூடிய மிதுனத்துல சுக்ரனும் குருவும் இருக்க நாலாவது இடம்னு சொல்லக்கூடிய கடகத்துல வந்து புதன் அஞ்சாவது இடத்துல கேதுவோடு சேர்ந்த சூரியன் இந்த மாசம் ஆறாவது ஆறாவது இடத்துல வந்து செவ்வாய் இருக்கார் பதினொன்றாம் இடத்துல வக்கர சனி மற்றும் ராகு கும்பத்தில் இருக்கார் சரி இந்த மாசத்துல மாட்ட மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தேன்னா இந்த மாதம் பிறந்து ஒரே வாரத்துக்குள்ள அதாவது புதனும் சுக்ரனும் மாறுற முதல்ல சுக்ரன் மாறுறார் அதாவது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்றைக்கி சுக்ரன் வந்து கடகத்துக்கு போறார் அதற்கு பிறகு இருபத்தி அஞ்சாம் தேதி பார்த்த இல்லையானால் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி புதன் வந்து கடகத்திலிருந்து அதாவது சிம்மத்துக்கு போறார் இந்த மாச கடைசியில் அதாவது பதினாலாம் தேதி வந்து செவ்வாய் கன்னியிலிருந்து துலாத்துக்கு வர்றார் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு அதுக்கப்புறம் பதினைஞ்சாம் தேதி சுக்ரன் மறுபடியும் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரும் இதுதான் வந்து இந்த மாசத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாசத்துல வரக்கூடிய சில விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தாலும் முதல் விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்போதே வாஸ்து நிதிரை விடக்கூடிய நாள் அது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அதுவும் வந்து மத்தியானம் வந்து வாஸ்து நிதிரை விடுறது இருபத்தி அதாவது ரெண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிஷத்துலேருந்து நாலு மணி ஒரு நிமிஷம் வரலாம் ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இந்த தொண்ணூறு நிமிஷத்தை அஞ்சாவது வகுத்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுண்டு அவர் வந்து கண் விழித்து அவர் வந்து என்ன சொல்றது காலை கடன்கள் முடிக்கக்கூடிய காலகட்டம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு வந்து அவருடைய ஸ்நானம் பதினெட்டு நிமிஷம் பூஜை செய்வது பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு போஜனம் முன்னுவதும் பதினெட்டு நிமிஷம் அப்புறம் தாம்பூலம் தரிப்பது பதினெட்டு நிமிஷம்னு இப்படி பிரிகிறாங்க இதுல வந்து கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் தாம்பூலம் தரிப்பதும் போஜனம் மருந்தும் காலகட்டத்தில் செய்யக்கூடிய எந்த வேலைகளாக இருந்தாலும் அதாவது வீடு மனைக்கோல் போடுதல் தவிர வந்து வீட்டுக்கு வந்து புதுசாக வீடு கட்ட போடுறது வீட்டுக்கு அஸ்திவாரம் போடுறது மனைப்பா இது பூஜை போடுறது இது எல்லாமே வந்து எல்லா விதமான ஏற்றத்துடன் காணப்படும் அப்படின்றது அது எந்த ஒரு தங்கு தடையின்றி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாஸ்து நாளில் உங்களுக்கு எந்த ஒரு அதாவது திதி வார நட்சத்திரம் இது எதுவுமே பார்க்க வேணா ராவுகாலம் யமகண்டம் இந்த மாதிரியான விஷயங்களும் பார்க்க தேவையில்லை இந்த காலகட்டத்தில் அதனால் நல்ல ஒரு ஏற்றமான கால காலம் நிச்சயமாக வீடு கட்டணும்னு பார்க்குறவங்க இந்த காலகட்டத்தை எடுத்துட்டிங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் பார்த்த சாம உபாகர்மா அதாவது எஜுர் உபாகரமா சாம உபாகர்மா சாம வேதம் சொல்றவர்களுக்கு இந்த வருஷத்தினுடைய பூனல் மாற்றக்கூடிய அது அந்த பூனல் மாற்றக்கூடிய அவர்களுடைய காயத்ரி ஜபத்தை பூனல் மாற்றக்கூடியதும் அவர்கள் வந்து காயத்ரி ஜபம் பண்ணி மிகப்பெரிய ஏற்றுமை கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு அந்த நாளில் வருது அதற்கு பிறகு பார்த்த இடையான வாமன் ஜெயந்தி வரக்கூடிய நாள் வந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அன்னிக்கு வாமன ஜெயந்தி அதற்கு பிறகு அஞ்சாம் தேதி அன்னைக்கு சிரவண நட்சத்திரம் ஸ்ரவண விரதம் சொல்லக்கூடியது அதற்கு பிறகு ஏழு ஒம்பது இன்னைக்கு பௌர்ணமி இந்த வாட்டி பௌர்ணமி வந்து பார்த்த இல்லையானால் கிரகணம் வரும் ஏன்னா வந்து கேத்துவோட சேர்ந்த சூரியனும் ராகுவோட சேர்ந்த சந்திரனும் வருது இந்த வாட்டிய உண்டான கிரகணம் டைமிங் அதெல்லாம் வந்து அப்புறமா போடுறேன் அது வந்து ஃபாலோ பண்ணுங்க ஐ திங்க் பௌர்ணமியில் வர்ற கிரகணம் அப்படின்றதுனால சந்திர கிரகணம் ராத்திரி வந்து சந்திரன் மறைஞ்சு திருப்பி ஒளி ஊட்டக்கூடிய காலகட்டம் வரும் நான் அது இந்தியாவில் தெரியக்கூடிய விஷயம் அது நான் அதுக்கு உண்டான டைமிங் இல்லாமல் எடுத்து போடுறேன் அதற்கு பிறகு எட்டு ஒன்பது அன்னைக்கு மாலைய பட்சம் ஆரம்பிக்கிறது இந்த வாட்டி ப பட்சம் வந்து மார்மலா புரட்டாசியில் தான் வரும் முன்னாடி வந்து ஒரு பத்து நாள் முன்னாடியே வந்துடுறது மாலையபட்சம் ஆரம்பம் எட்டு ஒன்பது அன்னைக்கே ஆரம்பிக்கிறது பதிமூணாம் தேதி அன்னைக்கு அதாவது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு மகாபரணின்னு சொல்லக்கூடியது அதாவது யார் யாரெல்லாம் பித்திருக்களுக்கு சார்தம் பண்ணுறாலும் அன்னைக்கு பண்ணக்கூடியது விசேஷம் அதாவது டேட்டு தெரியாமல் இருக்கிறவா திதி தெரியாமல் இருக்கவா எல்லாம் அன்னைக்கு அதே மாதிரி பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னைக்கு மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடியது இன்னைக்கு அந்த அன்னைக்கு அஷ்டமி வேற மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடிய நடுபாதியான இந்த மாலை பட்சத்தின் நடு பாதி அதனால அன்னைக்கும் வந்து எல்லாருக்கும் தர்ப்பணம் உங்களுக்குறதை பண்ணலாம் இன்னைக்கு கோகுலாஷ்டமி வேற ஏன்னா ஆவணி மாதம் வரைக்கும் கூடிய அஷ்டமின்றதுனால அஷ்டமி ரோகிணி நட்சத்திரத்தோட சேர்ந்து வர்றதுனால அன்னைக்கு முனித்திரியம் ஸ்ரீ ஸ்ரீமடம் இவ்வாறுக்கெல்லாம் வந்து அன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி இருக்கக்கூடும் அதனால அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஏற்றமான நாள் அதை தவிர பார்த்த ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அதற்கு பிறகு அஷ்டமி இது மூணும் சேர்ந்து வரக்கூடிய காலன்றதுனால அஷ்டமி அப்படின்னு கொண்டாடுறாங்க சரி இந்த மாதம் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்ஸ் காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு வந்து அஸ்ட்ரலாஜிகள் கன்சல் தேவைப்பட்டுனா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் கட்டணத்தை போடுங்கோ அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அந்த பிடிஎஃப் வந்து போட்டுட்டு அதாவது உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் ஏன்னா எனக்கு தெரிஞ்சவா நிறைய பேர் ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுலாம் இருக்கு அவள்லாம் வந்து மிருகசீரன் மிதுன ராசில இருப்பாத் நட்சப்பா துலா ராசி இருப்பா கன்னியா ராசியில இருப்பா அந்த மாதிரி மாறி மாறி ராசிகளும் சரி லக்னங்களும் சரி மாறி இருந்து அதனால வந்து அவளுக்கு இப்ப நல்ல காலம் நடக்கிறது அப்படின்னு நினைச்சுட்டு இருப்போம் வந்து லக்னத்துக்கு ஏற்றமான காலமாக இருக்காது அதனால சந்தியில இருக்கும் அதனால் சந்தி என்னன்றத பார்த்து அதற்கப்புறம் வந்து உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போடுறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன் நான் வந்து உங்களோட பேசுகிறேன் உங்களோட பேசும்போது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்ன ஏதுன்றது அதற்கு உண்டான எளிய வ வழிமுறைகள் என்ன ஏதுன்றதை நான் சொல்றேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனும் வரை விஸ்வாபச வருஷம் ஆவணி மாதம் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் ரிஷபம் கிருத்தவிரோகிணி மிருகசி ரிஷம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்ரன் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார் இந்த மாதம் பார்த்த இடையா பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பதினாறு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் விஸ்வாசு வருஷம் ஆவணி மாதம் இந்த மாதத்தில் பார்த்த இடையானால் மிகப்பெரிய பண்டிகைகள்லாம் ரிஷப ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம் ஏன்னா ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல இருக்கார் தனம் பெருகும் பெருகும்னா பணத்திற்கு பஞ்சம் இருக்காது அதை தவிர பார்த்த இடையான ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து மூன்றாம் இடத்துல இந்த மாசத்துல ஆரம்பத்துல இருக்கார் ஒரு வாரத்துக்கு இருக்கார் இந்த காலகட்டத்தில் பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது அதை தவிர தன காரகனே தனஸ்தானத்துல இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் குரு பகவான் அவர் அவர் வந்து பதினொன்றாம் அதிபதியும் ஆறு அதனால வந்து தொழில் செயவர்களுக்கு சொந்த தொழில் செய்கெல்லாம் பெரிய ஏற்றம் திடீர் ஏற்றம் வரும் திடீர் பண வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பதினொன்றாம் இடத்துல இப்போ பதினொன்றாம் பதினொன்றாம் இடத்துல அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னா லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு வந்து தனஸ்தானத்தில் அமர்றது பெரிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த காலகட்டத்தில் பாட்டு பார்த்த இல்லையானா குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அதோட பார்த்த இல்லையானா பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை தான் இந்த மாதத்தினுடைய கிரகங்கள் சொல்வோம் பலன்கள் இந்த மாசத்துல உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல நாலாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார் அதாவது சூரியன் இந்த சூரியன் ஆட்சி பெற்று போகிறதுனால கொஞ்சம் கேத்துவோடு சேர்ந்துருக்கிறதுனால அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இருந்தாலும் உங்களுக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக படிக்கிறது ரொம்பவே நல்லது ரிஷவராசிக்காரர்களுக்கு ஏன்னா கேத்துவோடு சேர்ந்த சூரியன் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் அதுவும் வந்து இந்த லெவன்த் டுவெல்த் படிக்கிறவர்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக வச்சு படிக்கிறது ரொம்பவுமே நல்லது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் ஆறாம் மடத்தில் செவ்வாய் போகிற இந்த மாதம் கடைசியில் அதுவெல்லாம் மஞ்சாமடத்தில் இருக்கிற குழந்தைகள் மூலயமா சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையான இந்த மாதத்தில் கண்டிப்பாக வந்து ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்ரன் வந்து உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போகிற மூணாம் மடத்துக்கு சுக்ரன் வந்து ஒரே வாரத்தில் போயிடு ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு போய் இருக்கார் இந்த மாசம் முழுசுமே அங்க இருக்கார் கடைசியில் பதினஞ்சாம் தேதி தான் மாறுறது பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் அது அதுவரை உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல போய் இருக்கார் எழுத்துப்பணி அதுல எல்லாம் சிறக்கக்கூடிய வாய்ப்பு கா அதாவது காது கேடாதவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து நல்லபடியா சேஞ்ச் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கவிஞர்கள் கலைஞர்கள் அவார்டுகள்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் தொழிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் அதாவது தொழிலில் பார்த்த இல்லையானால் சொந்த தொழில் போன்றவாழ்களெல்லாம் திடீர் பணவர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் போகக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக உண்டு அதே இந்த மாசத்துல புதன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிற ஒரே வாரத்துல நாலாம் இடத்துக்கு போனால் புதிய வீடு முனை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்க்கும்போது போது ரிஷவ ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதோட பார்த்தேன்னா புதிய வீடு முனை வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக அமையும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தந்தையினுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு என்ன எழுத்துப்பணியில் பணியில் எல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப யோ இது வந்து ஒரு தடவைக்கு நாலு தரம் படிக்கிறது ரொம்ப நல்லது தாயின் மூலநிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா முயற்சிகள் நல்லபடியாக இருக்கும் இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லதுன்னு சொல்கிறோம் அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டிரம நாட்டின் உங்களுடைய எட்டந்திரன் வரும்போது சொல்கிறோம் மதிகாரகன் மறைந்து இருக்கும்போது நிச்சயமாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அந்த காலகட்டத்தை தவிர்ப்பது நல்லது இந்த காலகட்டம் எண்ணிக்கை அப்படின்னா ஒன்று இருந்து மூணு ஒன்பது வரலாம் உண்டான நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டமாக இருக்கு இதில் புதிய முயற்சி வேண்டாம் வடிவூர் வலிமானல பிரயாணம் வேண்டாம்னு சொல்றோம் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமான அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில அகத்தி கீழகட்டும் வாங்கிக்கிறோம் கொடுத்துருப்போம் அதனால் வந்து சந்திரனுக்கு உண்டான இடிய பரிகாரமாக கருதப்படுகிறது சரி இந்த மாதத்தில் வந்து நீங்கள் வந்து ரங்கநாத பெருமாளை சேவிச்சிட்டு வாங்கும் ரங்கநாத பெருமாளுக்கு உங்களால் முடிஞ்ச வஸ்திரங்கள் வாங்கி சமர்ப்பிச்சுட்டு வாங்கும் அது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வு நிச்சயமாக கொடுக்கும் லோகா சமஸ்தா சுகினோபவந்தூ நன்றி நமஸ்காரம்